அன்பு சகோதரர்களே தொழுகையில் பல்வேறுபட்ட தொழுகைகள் இருக்கிறது தொழுகை என்றாலே அது மனதிற்கு இதமான நிம்மதியையும் ராகத்தையும் தரக்கூடியது தான் அதிலே மாற்று கருத்து இல்லை மனதிற்கு மன இதமான குளிர்ச்சியை தரக்கூடிய தொழுகை நபி நபிகள் சொன்னார்கள் குர்ரத்து ஐனி ஃபிஸ்ஸலா என்னுடைய கண் குளிர்ச்சி தொழுகையில் தான் இருக்கிறது என்றார்கள் அல்லாகுவை வணங்குவது அவனை அடைய வேண்டும் என்ற லட்சியத்திலே அவனை நாம் நெருங்க வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் இருக்க வேண்டும் அதிலே மாற்று கருத்து இல்லை ஆனால் சில தொழுகையின் மூலமாக சில பிரத்யேக பலன்களை அல்லா வைத்திருக்கிறான் அப்படியான ஒரு தொழுகை தான் லுஹா என்ற ஒரு தொழுகை லுஹா தொழுகை இரண்டகாத் அது மிகப்பெரிய பலனை தரக்கூடியது மிகப்பெரிய பாக்யங்களை பெற்றுத்தரக்கூடியது அசரத் செய்தா அபு ஹுரைரா அவர்கள் அறிவிப்பு ஹரியத்தில் வந்திருக்கிறது ரசூருல்லா எனக்கு மூணு விஷயத்தை வசியத் செஞ்சாங்க இதை விட்டுறாதீங்க இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிங்கன்னு சொன்னாங்க அந்த மூணு விஷயத்தில் மொதல் விஷயம் மாதம் மூணு நாள் நோம்போக்கி சொன்னாங்க ரெண்டாவது தினசரி லுஹா தொழுகர் என்றக்காய் தொழுதுருங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க தூங்கிறதுக்கு முன்னாடி மூணாவது தூங்குறதுக்கு முன்னாடி விற்ற தொழுது முடிச்சுடுங்க தூங்கிறதுக்கு முன்னாடி வித்திர தொழுது முடிச்சுருங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க இதை நான் தொடர்படியாக ஃபாலோ பண்ணிட்டு வர்றேன் இதை மிஸ் பண்ணுறதே இல்லை அப்படின்னு சொல்லி அதை அபுஹுரையராதிகள் தான்னு சொல்கிறாங்க அன்பு சகோதரர்களே நபிகள் நாயகம் சல்லல்லா அலிசல்லம் அன்பர்களிடத்திலே நெருங்கி இருந்த நபி தோடர்களில் எக்கச்சக்கமான நபிமொழிகளை அதீதுகளை நமக்கு தந்திருக்கக்கூடிய சைதனா அபுஹுரை ரதி அல்லாஹுத்தாலாடைய ரிப்போர்ட் இதுதான் ரசூருல்லா சொன்னதை நான் விடாமல் ஃபாலோ பண்ணுறேன் சஹாபாக்கள் சொல்கிறாங்க லுஹா தொழுகையில் பல பலன்கள் இருக்கிறது பல்வேறுபட்ட பாக்கியங்கள் இருக்கிறது அதிலே முதன்மையானது முக்கியமானது நாங்கள் எங்களுடைய ரிசுக்கினுடைய தேவையை லுஹாவிலிருந்து பெற்றுக்கொள்கிறோம் என்று சஹாபாக்கள் சொல்கிறார்கள் லுஹா தொழுவதின் மூலமாக எங்களுடைய ரிசுக்கின் வாசல் விசாலமடைகிறது எங்களுடைய ரிசுக்கினுடைய தேவைகள் பூர்த்தியாகிறது அதன் மூலமாக எங்களுக்கு அல்லா தருகிறான் என்று ஹசரத் சஹாபாக்கள் சொல்வதை நாம் பார்க்க முடிகிறது அன்பு சகோதரர்களே எனவே லுஹா தொழுகையை முடிந்தால் அதை பின்பற்றுவதற்கு முயற்சியுங்கள் நீங்களும் நானும் எல்லா கடும் லுஹா தொழுகையினுடைய சமயம் நமக்கு தெரியும் காலையில் சூரியன் கொஞ்சம் உதித்து கொஞ்சம் அதனுடைய அதனுடைய ஒளி நன்றாக வெளியே வெளிப்பட்டு கொஞ்சம் சூடு தெரிய தெரியக்கூடிய சமயத்திலிருந்து சுமார் ஏறத்தால் ஒரு ஒன்பது மதி மணி இருந்தும் தொலை துவங்கலாம் ஒன்பது மணி இருந்து ஒரு பதினோரு மணி பதினொன்றரை மணி வரை தொழலாம் பிரச்சனை இல்லை அன்பு சகோதரர்களே இந்த தொழுகையிலே அல்லாஹ் ரிசுக்கை வைத்திருக்கிறான் ஒன்று நல்லோர்கள் பெரியோர்கள் இமாம்கள் நமக்கு முன் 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 வழிகாட்டியலாக முசன்னிஃபின்கள் கிதாபுகள் எழுதி தந்திருக்கக்கூடிய முசன்னிஃபின்கள் சில ஒரு முக்கியமான துவாவையும் சொல்லித் தருகிறார்கள் குறிப்பாக யானத்து தாலிபின் என்று சொல்லக்கூடிய ஷாஃபி மதுகபினுடைய மிக முக்கியமான சட்ட நூட்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய சட்ட நூட்களின் விரிவையாக இருக்கக்கூடிய யானாவிலே ஒரு துவா இடம்பெறுகிறது இந்த துவாவை லுஹா தொழுகைக்கு பிறகு ஓதி வாருங்கள் அல்லாஹ் நிச்சயம் ரிசுக்கினுடைய அந்த வாசலை விசாலமாக நமக்கு திறந்து தருகிறான் என்று அசரத் இமாம் திம்யாத்தி ரஹ்மஹுல்லா அவர்கள் இதை சொல்கிறார்கள் பதிவு செய்கிறார்கள் என்ன துவா அது இந்த துவா கொஞ்சம் நீளமானது தான் இருந்தாலும் நான் டிஸ்கிரிப்ஷனும் தருகிறேன் இந்த ஸ்க்ரீனிலும் முடிந்தால் நான் அதை உங்களுக்கு தமிழிலும் அரபியிலும் கொண்டு வருவதற்கு முயற்சிக்கிறேன் அவசியம் இதை மனநமிட்டு அல்லது பார்த்தாவது கண்டிப்பாக ஓதி வாருங்கள் துஹா தொழுகைக்கு பிறகு ஓத வேண்டும் ஓதினால் அல்லாஹ்

பார்க்கறத பார்த்தா இவ்வளோ பெரிய மனபாடம் பண்றது அன்பர்களே ரிசுக்கினுடைய தேவை நமக்கு நிறைவாக கிடைக்க வேண்டும் தங்கு தடையில்லாமல் நம் கைகளிலே ரிசுக்கு வந்து சேர வேண்டும் என்று விருப்பம் இருந்தால் கொஞ்சம் முயற்சித்து இதை மனதம் செய்து கண்டிப்பாக ஓதுங்கள் இதனுடைய பொருள் என்ன இறைவா என்னுடைய ரிசுக் வானத்திலே இருக்குமேயானால் அதை நீ எனக்கு இறக்கி கொடு எனக்கான ரிசுக் பூமியிலே இருக்குமேயானால் அதை நீ வெளிப்படுத்திக் கொடு எனக்கான ரிசுக் தூரமாக இருக்குமேயானால் அதை எனக்கு நெருக்கி கொடு என்னுடைய ரிசுக் கிடைக்கக்கூடிய இடம் சிரமப்படக்கூடிய இடமாக இருந்தால் அதை எனக்கு லேசாக்கி கொடு எனக்கான ரிசுக் ஹராமாக இருக்குமேயானால் அதை நீ சுத்தப்படுத்தி கொடு என்னுடைய ரிசுக் குறைவாக ஆனால் அதை நீ அதிகப்படுத்தி கொடு எனக்கு அல்லாகவே ரிசுக்கை நீ அதிகமாக கொடுத்தால் அந்த நீ பறக்கத்தை கொடு யார் அப்பலால மீன் என்ற அற்புதமான அர்த்தங்களை பொதிந்து இருக்கக்கூடிய இந்த துவாவை ஓதும் பட்சத்திலே நிச்சயமாக அல்லாஹ் ரிசுக்கியினுடைய வாசலை நிறைவாக திறந்து தருகிறான் நான் முன்னாடியே சொன்னனேன் மேட்டிலிருந்து பள்ளத்தை நோக்கி தண்ணீர் தண்ணீரை விட்டால் எப்படி வேகமாக வந்தடையுமோ அப்படி ரிசுக்கை அல்லாஹ் வேகமாக வரச் செய்கிறான் ரெண்டு கண்டிஷன் ஒன்று துஹாவை தொழ வேண்டும் துஹா தொழுததற்கு பிறகு இந்த துவாவை ஓத வேண்டும் நிச்சயமாக அல்லாஹ் இதனுடைய பலன்களை நல்லோர்கள் பெரியோர்கள் நம் முன்னோர்கள் ஆரிஃபீன்கள் இதனுடைய பலன் என்ன என்பதை உணர்ந்து நமக்கு அதை வெளிப்படுத்தி காட்டுகிறார்கள் வல்ல அல்லாஹ் இதை பின்பற்றக்கூடிய தௌஃபிகை உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களுக்கும் வழங்குவானாக அமீன் வசலாம் அஸ்ஸலாம் அலைக்கும்